அந்தர் பல்டி அடித்த வைத்திலிங்கம் அதிர்ச்சியில் கதறும் ஓபிஎஸ். நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள், அதே போல அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள், அவர் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைமையின் மீது அதிருப்தி இருக்கக்கூடிய நபர்களை பூரா அதிமுக இணைக்கக்கூடிய வேலைப்பாடுகளை அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் தீவிரப்படுத்தியிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படித்தான் தற்போது ஓபிஎஸ் அணி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆதரவாளர்களும் திமுக தமிழக வெற்றி கழகத்தின் பின்னால் இணைந்து கொண்டேதான் இருக்கிறார். சமீபத்திலே மனோஜ் பாண்டியன் பார்த்தீங்க அப்படின்னா நமது ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகி திமுகவிலே ஐக்கியமாயிருந்தார். அவரை தொடர்ந்து நேற்று 2 தினங்களுக்கு முன்பாக ஓபிஎஸ் அணியின் ஒருங்கிணைப்பில் மிக முக்கிய தலைவராக அறியப்பட்ட நமது ஜேசிடி பிரபாகரன் கூட தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்திருந்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். ஓபிஎஸ் பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஆதரவுகள் என்பது நாளுக்கு நாள் கரைந்து கொண்டே போகிறது. மீதம் இருக்கக்கூடியது வைத்திலிங்கம் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறாராம். அந்த வைத்திலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் நாம் ஓபிஎஸ் பின்னால் இருந்தால் ஆகாது, ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணிக்கும் முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். அவரை கேட்டால் அதிமுக கண்டிப்பாக ஒன்றிணையும் என சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆரம்பத்திலிருந்து அதிமுக ஒன்றிணையும், நாம் அதிமுக இணைந்து விடலாம், எடப்பாடியை கதையை முடித்து விடலாம், எடப்பாடியை தோற்கடித்து விடலாம் என நினைத்துக் கொண்டுதான் இவ்வளவு நாட்கள் காலத்தை கடத்தினார் ஓபிஎஸ் அவர்கள். இனிமேல் இப்படி இருந்தால் வேலைக்கு ஆகாது என தெரிந்து கொண்ட வைத்திலிங்கம் தற்போது கட்சி மாறக்கூடிய வேலைகளில் மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறாராம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் பின்னால் இணையலாமா அல்லது அதிமுகவின் பின்னால் இணைந்து விடலாமா, மறுபடியும் தன்னை அதிமுகவிலே கழக அடிப்படை உறுப்பாக இணைத்துக் கொண்டு ஒரத்தநாடு தொகுதியிலே மறுபடியும் அந்த தொகுதியை கேட்டு வாங்கி அந்த இடத்திலே போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை பெறலாமா அப்படின்னு சொல்லி வைத்தியலிங்கம் தீவிர ஆலோசனைகள் செய்து கொண்டிருக்கிறாராம். ஓபிஎஸ் அவரிடம் கொஞ்ச நாட்கள் பொறுத்திருங்கள், கட்சி மாற வேண்டாம், கண்டிப்பாக நல்ல செய்தி தேடி வரும் என ஓபிஎஸ் சொல்லியிருக்கிறார். ஆனால் வைத்தியலிங்கம் இத்தனை நாட்கள் பொறுத்திருந்ததே மிகப்பெரிய விஷயம். நீங்கள் புதிய கட்சி ஒன்றை ஆரம்பித்திருக்கலாம், அதையும் ஆரம்பிக்காமல் இப்படியே அதிமுகவில் ஒன்றிணைவோம் என சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள். கடைசி வரைக்கும் நீங்கள் அதிமுகவில் ஒன்றிணைய போவது கிடையாது. உங்களுடைய குடும்பம் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என நினைத்துக் கொள்ளக்கூடிய நீங்கள் உங்கள் பின்னால் நான் எப்படி இருக்க முடியும் இனிமேல் அப்படின்னு சொல்லி அதிமுக இணையக்கூடிய வேலைப்பாடுகளை தற்சமயம் தீவிரப்படுத்தி இருப்பதாகவும், அதற்காக அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவரிடம் பேச்சுவார்த்தை என்பது வைத்திலிங்கம் பேச ஆரம்பித்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் மிக விரைவாகவே அவர் அதிமுக இணையக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதிலும் கூடுதலாக அவருக்கு ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய அந்த ஆதரவாளர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே மீண்டும் தாய் கழகமான அதிமுகவிலே வைத்திலிங்கம் இணைய போகிறார் அப்படிங்கிற செய்திகள் தான் இணையதளங்களிலே மிக வைரலாக உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல். எது எப்படி இருந்தாலும் வைத்திலிங்கம் அதிமுகவிற்கு வந்தால் அது அதிமுகவிற்கு சற்று பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்படும் அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.